புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, அன்னாச்சிப்பூ, சோம்பு, கசகசா, ஒரு பட்டை, இதை நல்லா அரைச்சிக்கணும் மிக்சியில். கால் கிலோ சிக்கனில் தேவையான அளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு கொத்தமல்லி தூள், மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்து இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். தேவையான அளவு எண்ணெய், ஒரு பெரிய வெங்காயம், லெமன் புழிஞ்சு விட சிக்கனுக்கு மறந்துட்டோம். இப்போ லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுறணும். இப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு தக்காளி அதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கி விடணும். இந்த சிக்கனை எடுத்து இப்போ இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுவோம். நல்லா ஆயிலில் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். தேங்காய் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதை இதில் போடுவோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெந்த பிறகு ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். கள்ளக்குறிச்சி chicken gravy இப்போ ரெடி ஆயிடுச்சு.
This video sponsored by BuyMote. இதில் வீட்டுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்களும் கிடைக்கும். மிக குறைந்த விலையில் கிடைக்கிது. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ரிவ்யூஸ் எல்லாம் நல்லா தான் போயிருக்கு. யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you.